ஹாய் நண்பர்களே, வணக்கம். வீடியோ நம்ம வீடியோ போட்டு ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எல்லாம் ஸ்நாக் வீடியோ தான் போட்டுட்ருக்கிறேன். ஆமாம், கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால வீடியோ ஒன்றும் போடலை. ஆமாம், இப்போ வயிறு பசிக்குதுன்னு பானிபூரி பேல்பூரி வாங்கிட்டு வந்தோம். ஆமாம், சூப்பராக இருக்கும். நம்ம ஜி கிட்ட தான். ஆமாம், நாற்பது ரூபா வரைக்கும் வெளியே விற்பாங்க. நமக்குங்கிறதுனால ரேட்டு கம்மி. ஆமாம், இருபத்தி அஞ்சு ரூபா. பானிபூரி இருபத்தஞ்சி, பேல்பூரி இருபத்தஞ்சி. பார்க்குறீங்களா? இது காளான். ம் சூப்பர், சூப்பரோ சூப்பர். ம் செம்ம டேஸ்ட்டு. ம் இது பேல்பூரி. ஆமாம், குருமா எல்லாம் செமையாக வைப்பாங்க. ஆமாம், நல்லாயிருக்கும் குருமா எல்லாமே. ஆமாம், எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. எப்போதாவது, எப்பவும் கிடையாது, எப்போதாவது. நண்பர்களே, காளான் பானிபூரி, என்ன பேல்பூரியா அது, அது அடிக்கடி பேர் மறந்து போகுது. அதுதான் பார்த்தீங்க, நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. எப்போவுமே நல்லாயிருக்கும் அந்த பசங்க கிட்ட. எப்பவும் ஞாயிற்றுக்கிழமை தான் சாப்பிடுவோம். இன்றைக்கி என்னென்னு தெரில, சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சூப்பராக இருக்குது. Okay, bye.